இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வாழ்ந்த நாட்களில் ரோம சாம்ராஜ்யம் இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இந்த ரோமர்களின் தனித்துவம் என்னவென்றால், இவர்கள் அனைத்து கலைகளிலும் தேறினவர்கள். குறிப்பாக சிற்ப கலைகளில் மிகவும் சிறந்து விளங்கினார்கள். புதைப்பொருள் ஆராய்ச்சியில் கண்டுபிடித்த ரோம ராஜாவின் சிலையை நாம் பார்த்தோம் என்றால் அது நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கும். ஒரு நபரை தத்ரூபமாக அப்படியே சிலை வடிப்பதில் இந்த ரோமர்கள் தலை சிறந்தவர்கள். பளிங்கு கற்களில் முகத்தை செதுக்கினால் கூட கண்புருவத்தை கூட முடிகள் இருப்பது போலவே தத்ரூபமாக செதுக்கக்கூடிய அளவிற்கு கை தேர்ந்தவர்கள். ஆனால் ஒரு ஆச்சரியமான விஷயம் உண்டு. இயேசு கிறிஸ்து அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தார். அவரை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் சென்றார்கள். சீஷர்கள் அவரை பற்றி சுவிசேஷங்கள் எழுதினார்கள். ஆனால் இவர் வரைந்த இயேசுவின் ஓவியம் அல்லது இவர் செதுக்கிய இயேசுவின் சிற்பம் என்று எந்த ஒரு சிற்பமும் எந்த ஒரு உருவமும் உருவாக்கப்படவில்லை. இது ஏன் தெரியுமா? அப்போஸ்தலர்களுக்கு நன்றாக தெரியும், நாளடைவில் அந்த சிலையையோ அல்லது அந்த உருவத்தையோ மக்கள் வணங்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று அப்போஸ்தலர்கள் நன்றாய் அறிந்திருந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட தவறை ஆதி அப்போஸ்தலர்களோ விசுவாசிகளோ திருச்சபையோ செய்யவில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இந்த பூமியில் உள்ளவைகளுக்கு ஒப்பாக யாதொரு விக்கிரகத்தையாவது சொரூபத்தையாவது உண்டாக்க வேண்டாம் என வேதத்தில் வாசிக்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காத படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என உபாகமம் நான்கு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். ஆம், விக்கிரக ஆராதனை என்பது தேவனால் கடுமையாக வெறுக்கப்படும் காரியம். எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என பவுல் கூறுகிறார். ஏனெனில் விக்கிரகங்கள் மனுஷருடைய கைவேலையாய் இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, கண்கள் இருந்தும் காணாது, காதுகள் இருந்தும் கேளாது, மூக்கிருந்தும் முகராது, கைகள் இருந்தும் தொடாது, கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள் என சங்கீதக்காரன் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கும் இயேசு கிறிஸ்து இன்றும் அவர் பிதாவின் வலது பாரிசத்தில் மகிமையாய் வீற்றிருக்கிறார். அவரை தரிசித்த யோவான் முகம் குப்புற கீழே விழுந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்படிப்பட்டவரை உங்கள் வீட்டில் ஒரு உருவமாகவோ அல்லது படமாகவோ வைத்திருக்கிறீர்களா?
அவைகளை இன்றே வீட்டிலிருந்து எடுத்து விடுங்கள். இயேசு கிறிஸ்து என சொல்லி ஒரு படத்தையோ ஒரு சிலையையோ வைத்திருப்பது மிகவும் தவறு. நாம் அதை வணங்காவிட்டாலும் நம் வீட்டுக்கு வரும் மற்றவர்கள் அதை வணங்கினாலும் அதுவும் சாபமே. ஆகவே தேவனை நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுவோம். விக்கிரக ஆராதனைக்கு விலகி நம்மை காத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்ற வசனத்தின்படி அப்பா நாங்கள் விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஆண்டவரே எங்களை காத்துக் கொள்ளத்தக்கதாக இசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக ஆண்டவரே. அது மட்டுமல்ல ராஜா, பொருளாசையின் விக்கிரக ஆராதனைக்கு விலக்கி எங்களை காத்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.